அனைவருக்கும் வணக்கம். ஒரு பழமொழி இருக்கு. அதாவது ஏழையின் சொல் அம்பலம் ஏறாது. எளிய மனிதர்களுடைய சிந்தனையோ கருத்தோ மிகப்பெரிய பொது சபையில் அது அங்கீகரிக்கப்படாது, அது நிராகரிக்கப்படும். காரணம் என்னன்னா, அந்த எளிய மனிதருடைய வாழ்வு வாழ்வாதாரம் தான். அவருக்கு பேர், புகழ், செல்வாக்கு, பணம், வசதி, அதிகாரம் இது எதுவுமே இல்லாமல் ஒரு அன்றாட வாழ்க்கையை வாழ் வாழக்கூடியதாக இருக்கிறது தான் காரணம். அப்போ ஒரு மனிதன் இத்தனையும் பெற வேண்டும் என்றால் ஏதாவது ஒரு துறையில் வெற்றி வேண்டும். அப்போ வெற்றி பெறுவதற்கான வழிகள் என்ன அப்படிங்கிறத நமக்கு தெரியணும். அப்படி வெற்றி பெறக்கூடிய மனிதர்களுடைய சிந்தனையும் பேச்சும் தான் மிகப்பெரிய பேசு பொருளாக பல்வேறு பொது சபைகளில் கலந்துரையாட முடியும். அப்படி அந்த வெற்றி பெறுவதற்கான அடிப்படை வழிகள் என்ன அப்படிங்கிறத தான் நாம் இன்னைக்கு பேச போகிறோம். தொடர்ந்து பேசுவோம். ஒரு எளிய வீட்டிலிருந்து வரக்கூடிய ஒரு பையன் எப்படி சாதிக்கிறது, எப்படி வெற்றி பெறுவது அப்படிங்கிறது புரியாமல் இருக்கும். ஏன்னா இங்கே வெற்றி பெறுவது என்பது அரசு துறைக்கு வேலைக்கு போகிறதா இருக்கலாம், இல்லைன்னா தனியார் துறைக்கு வேலைக்கு போகிறதா இருக்கலாம். தனிப்பட்ட முறையில் தொழில், விளையாட்டு, சினிமா இப்படி ஏதாவது ஒரு துறையில் வெற்றி பெறுவதற்கு ஒருவர் ஓடிக்கிட்டே இருக்கலாம். இந்த ஓட்டத்தில் அவருக்கு என்ன தெரியணும், என்ன தெரிஞ்சால் வெற்றி பெறுவதற்கான வழி ரொம்ப எளிதில் கிடைக்கும் அப்படிங்கிறத நாம் பேச போகிறோம். முதல்ல எல்லாமே ஒரு அமைப்பாக இருக்குது. நீங்கள் ஒரு வேலைக்கு போகிறதா இருக்கலாம், இல்லை தனிப்பட்ட முறையில் ஒரு துறையில் சாதிக்கிறதுக்காக இருக்கலாம். எல்லாமே ஒரு சூழல், அதில் ஒரு நிகழ்வு, அந்த நிகழ்வுக்குள்ள பொருட்கள் இல்லைன்னா உயிர்கள், மனிதர்கள் இப்படி இருப்பாங்க. இந்த நிகழ்வு ஒரு வெளிப்பாட்டை வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கும், ஒரு விளைவை கொடுத்துக்கிட்டே இருக்கும். இந்த சூழலை கவனிப்பதும் அந்த நிகழ்வுகளை விளங்கி கொள்வதும் தான் வெற்றி பெறுவதற்கான அடிப்படையான ஒன்று. நீங்கள் எந்த துறையை எடுத்து பார்த்தாலும் இதுதான் இருக்கும். சூழல், சூழலுக்குள்ள நிகழ்வுகள், நிகழ்வுகளில் பொருட்கள் இருக்கும், இல்லைன்னா உயிர்கள் இருக்கும், இல்லைன்னா மனிதர்கள் இருப்பாங்க. இது எல்லாமே இருக்கும். இந்த நிகழ்வு ஒரு விளைவை கொடுத்துக்கிட்டே இருக்கும். இதை எப்படி நீங்கள் கவனிக்கிறீங்க, எப்படி உங்களுக்கு புரிதல் உண்டாகிறது அப்படிங்கிறது தான் உங்களுடைய வெற்றியினுடைய அடிப்படை. அப்போ இந்த அடிப்படையில் நீங்கள் அஞ்சு விஷயங்களை அஞ்சு நிலையில் சரியாக செய்ய தெரியணும். ஒன்று உழைப்பு, ரெண்டாவது கம்யூனிகேஷன் தகவல் தொடர்பு, மூணாவது திட்டமிடுதல், நாலாவது கற்றுக்கொள்வது, அஞ்சாவது மன உறுதி. இந்த அஞ்சும் யாருக்கு சரியாக இருக்கோ, யாரால சரியாக செயல்படுத்த முடிகிறதோ அவர்கள் வெற்றியை நோக்கி நகர்கிறார்கள். அப்போ முதல்ல உழைப்பு அப்படிங்கிறது என்னன்னு நமக்கு தெரியும். உழைப்பு என்பது ஒரு நிகழ்வு நடந்துக்கிட்டே இருக்கும். அந்த நிகழ்வில் நீங்கள் போய் செயல்பட வேணும்னா உங்களுடைய மனதையும் உங்களுடைய உடலையும் அதுக்கு ஏற்ற வகையில் தயார்படுத்துறது, அதுக்கு பேர் தான் முயற்சி.
எப்பவுமே முயற்சிங்கிறது ஒரு ஒரு வேலைக்கு போகிறதா இருக்கலாம், இல்லை ஒரு தனிப்பட்ட விளையாட்டு, சினிமா, தொழில், இது எல்லாவற்றுக்குமே உங்களுடைய உடல் மனம் தகுதியானதாக இருக்கணும். அப்படி தகுதியானதாக இருந்தால் மட்டும்தான் தொடர்ந்து நீங்கள் அந்த இதில் பயணம் செய்ய முடியும். அதுக்கு பேர் தான் முயற்சி. இப்போ பயிற்சி என்பது அந்த நிகழ்வுல நீங்கள் தொடர்ந்து கவனிக்கக்கூடியதாக இருக்கணும். முயற்சி உங்கள் உடலையும் உங்கள் மனதையும் அதுக்கு தகுதிப்படுத்துவது. பயிற்சி என்பது தொடர்ந்து அதை செயல்பட்டுக்கிட்டே இருக்குது, அதை கவனித்து அதனோடு பயணிச்சுக்கிட்டே இருக்கிறது. இந்த ரெண்டுமே வித்தியாசமானது. பயிற்சி வெளிப்படையாக தெரிகிற கூடியது, முயற்சி என்பது உங்களை நீங்களே தன்முனைப்போடு செய்யப்படுகிறது. இதை யார் சரியாக செய்கிறாங்களோ அவங்களுடைய உழைப்பு, அவங்களுடைய அதுதான் உழைப்பு. இந்த உழைப்பு தொடர்ந்து உங்களுக்கு ஒரு அடுத்தடுத்து பயணிக்கிறதுக்கு ஏதுவாக இருக்கும். ரெண்டாவது கம்யூனிகேஷன், தகவல் தொடர்பு. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் உங்களுடைய சிந்தனையை, உங்களுடைய கருத்தை நீங்கள் உங்களுடைய சக பயணிகளோடு, சக மனிதர்களோடு கலந்துரையாட தெரியணும். அதில் இருக்கக்கூடிய சிக்கல்களை, அதில் இருக்கக்கூடிய குறைகளை பேசி கலந்துரையாட தெரியணும். அப்படி கலந்துரையாடல் தெரிஞ்சால் மட்டும்தான் நீங்கள் அடுத்த அடுத்து உங்களுடைய செயல்கள் வளமானதாக இருக்கும். இப்போ ரெண்டு விஷயம் தெளிவாக இருக்கணும். ஒன்று, சரியான உழைப்பு. உழைப்பு என்பது முயற்சியும் பயிற்சியும். அதே இது ரெண்டாவது இருக்கக்கூடியது வந்து கலந்துரையாடல், அதாவது கம்யூனிகேஷன். இது சரியாக அமைஞ்சால் அடுத்தடுத்து பயணம் செய்ய முடியும். மூணாவது வந்து உங்களுடைய திட்டமிடல். நீங்கள் எதை நோக்கி நகருதீங்க அப்படிங்கிறத உங்களுக்கு சரியாக தெரியணும். அப்படி தெரியலைன்னா உங்களுக்கு பின்வாங்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்கும். எப்பவுமே ஒரு மனிதன் வெற்றியை நோக்கி நகர வேண்டும் என்றால் அவனுடைய திட்டமிடுதல், மன உறுதியோட ஒரு திட்டமிடுதல் இருந்துக்கிட்டே இருக்கணும். இந்த திட்டமிடுதலில் வந்து எப்பவுமே தீர்வு மட்டும்தான் சரியானது, முடிவு செய்யவே கூடாது. உங்களுடைய திட்டமிடுதல் நெகிழ்வுத்தன்மையாக இருக்கணும். இப்போ இந்த இடத்துல போய் இந்த வேலையை செய்யணும்னு நினச்சோம்னா அந்த இடத்துக்கு போகும்போது அந்த நிகழ்வு சரியில்லாமல் இருக்கும். ஒரு வேறு விதத்தை தன்மையில் இருக்கும்போது நீங்கள் உங்களுடைய தீர்வை மாற்றிக்கணும். ஆனால் முடிவுன்னு ஒன்று எடுத்தீங்கன்னா அது மாற்றிக்கிறது கஷ்டம். அப்போ திட்டமிடுதல் என்பது நெகிழ்வுத்தன்மையாக இருக்கணும் அப்படிங்கிறதான் இந்த மூணாவது. இப்போ நாலாவது என்னென்னா தொடர்ந்து கற்றுக்கொள்வது. நீங்கள் எந்த ஒரு துறையை சாதிக்கிறதுக்கு போராடிக்கிட்டு இருந்தாலும் தொடர்ந்து உங்களுடைய கற்றுக்கொள்ளக்கூடிய திறன் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கணும். நீங்கள் கற்றுக்கொள்வதுங்கிறது உங்களுடைய தோல்வி, உங்களுடைய அவமானம், இதெல்லாம் ஏன் நடக்கு, நம்ம ஏன் நமக்கு இது தகுதியானதாக இல்லை, நம்மளுடைய உழைப்பு ஏன் குறைஞ்ச இருக்குது, அதுக்கு இன்னும் எவ்வளோ முயற்சி செய்யணும் அப்படிங்கிறத கற்றுக்கிட்டே இருக்குது. வெறும் பாடத்திட்டம் அல்லாமல் உங்களை கற்றுக்கொள்வது. எந்த ஒரு துறைக்கு போனாலும் இந்த கற்றுக்கொள்வது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த கற்றுக்கொள்வதன் மூலம் உங்களுடைய தோல்வி, உங்களுடைய அவமானம், அடுத்து உங்களுடைய திட்டமிடுதலை சீர் சீராக்கிக்கிட்டே போக முடியும். இதுதான் கற்றுக்கொள்வதனுடைய அடுத்து. அடுத்து ஐஞ்சாவதாக வரக்கூடியது மன உறுதி. எப்பொழுதுமே நம்ம மன உறுதியோடு இருக்கணும். நம்மளுடைய இலக்கு, நம்மளுடைய திட்டமிடுதல், நம்மளுடைய கற்றல், இது எல்லாமே சரியான மன உறுதியோடு இருக்கணும். மனம் ஆரோக்கியமாகவும் உடல் ஆரோக்கியமாகவும் இருந்தால் மட்டும்தான் உங்களுடைய உறுதி ரொம்ப சரியாக இருக்கும். அப்படி இந்த அஞ்சையுமே சரியான உழைப்பு, சரியான கம்யூனிகேஷன், அதுக்கு சரியான திட்டமிடுதல், தொடர்ந்து கற்றுக்கொள்வது, அடுத்து மன உறுதி, இந்த அஞ்சும் யாருக்கு சரியாக கிடைக்கிறதோ அவங்களுடைய வெற்றிக்கான வழிகள் வந்து எளிமையாக இருக்கும், ரொம்ப நெகிழ்வாக இருக்கும், தொடர்ந்து அதை பயணிக்க முடியும். இந்த நிலைகளில் யார் வெ தொடர்ந்து பயணம் செய்கிறாங்களோ அவங்களுடைய வெற்றி வந்து மிக எளிதில் கிடைக்கக்கூடும். அப்படி கிடைச்சாலும் அவங்க தொடர்ந்து அந்த வெற்றியை தக்க வச்சுக்க முடியும். இதுதான் வெற்றிக்கான வழிகள். என்றும் உங்கள் பேராதரவோடு என் பயணம் தொடரும். நன்றி, வணக்கம்.